மருத்துவகுணம் நிறைந்த வெற்றிலையை எந்த ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்திற்கு வைத்து வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்று இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து செவ்வாய்க்கிழமை ராகுவை வழிபட்டால் துன்பம் விலகி இன்பங்கள் அதிகரிக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து புதன்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்கள் வெற்றிலையில் மாதுளம்பழம் வைத்து வெள்ளிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டங்கள், கவலைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் வாழைப்பழம் வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டங்கள் விலகும். கன்னிராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் மிளகு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் கவலைகள் நீங்கி மன நிம்மதி அதிகரிக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு வெற்றிலையில் கிராம்பு வைத்து வெள்ளிக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பம் தீரும். அதோடு கடன் பிரச்சினைகள் முடிவுக்கு வரும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் பேரிச்சப்பழம் வைத்து செவ்வாய்க்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் கற்கண்டு வைத்து வியாழக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். மகர ராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் அச்சு வெல்லம் வைத்து சனிக்கிழமை காளி தெய்வத்தை வழிபட்டால் கஷ்டங்கள், கவலைகள் நீங்கும். கடன் பிரச்சினைகளும் முடிவுக்கு வரும். கும்பராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் நெய் வைத்து சனிக்கிழமையில் காளி தெய்வத்தை வழிபட்டால் கவலைகள் நீங்கும். அதோடு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும். மீனராசியில் பிறந்தவர்கள் வெற்றிலையில் சர்க்கரை வைத்து ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும்.